உலக சாதனையில் பங்கேற்ற குழந்தைகளில் இருவருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் நம்ம சிறப்பு விருந்தினர் இருவரும் குழந்தை அந்த ரெண்டு குழந்தை செல்வன் யாஸ் மயோன் அவர்களுக்கும் நிவாஸ்ரீ அவர்களுக்கும் ராம் சபரி அவர்களுக்கும் சிறப்பு விருதுகள் இருவரும் சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்கின்றனர் நன்றி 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 இப்பொழுது இந்த உலக சாதனை புரிந்த மலலைச் செல்வங்களை பாராட்டும் விதமாக அவருடைய பெற்றோர்களையும் பாராட்டும் விதமாக நம்முடைய நடமாடும் விவேகானந்தராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இளம் புயல் மதிப்பிக்கும் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களை வாழ்த்துறை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அனைவரும் தயவு செய்து அமைதியாக இருக்கவும் சைலண்டா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க ரெஸ்பெக்டட் பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் பிளீஸ் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் கிட்ஸ் வந்து சைலண்டா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ் பிளீஸ் பீக்வாய்ட் அமைதியாக இருக்கவும் குரல் எண் நூத்தி முப்பத்தி ஒன்று இளம் புயல் லீடர் முதன்மை சேவகன் செயல்வீரர் எக்ஸ் ஐ பி எஸ் திரு அவர்களை பேச அடைக்கிறோம்

எல்லாருமே ஷஃபிள் ஆகுறாங்க அவங்கள பார்த்து ஸோ பிளீஸ் பி வெயிட் அவுட் சைட் பெரியோர்களே தாய்மார்களே இந்த அற்புதமான அரங்கத்திலே நிறைந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே காமராஜர் ஐயா கலாம் ஐயா பெயரில் இருக்கக்கூடிய இந்த அறக்கட்டளையின் சார்பாக நம்மோடு இருக்கக்கூடிய தலைவர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே அறக்கட்டையினுடைய செயலாளர் அண்ணன் குமார் அவர்களே அருமை சகோதரி ஸ்ரீதேவி அவர்களே இந்த நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக எல்லா அன்பு சொந்தங்களே மிக முக்கியமாக இந்த மாணவ செல்வங்களை இங்கே அழைத்து வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே அன்பிற்கு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் நம்முடைய நாட்டினுடைய எழுபத்தி ஆறாவது குடியரசு நல்வாழ்த்துக்களையும் கூட உங்களுக்கு நிறைய நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மேடையில் அண்ணா செல்வராஜ் அவர்கள் சொன்னார்கள் அண்ணா குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று அண்ணனுக்கு சொன்னேன் அண்ணா இங்கே இரண்டு உலகம் இருக்கிறது குழந்தைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகம் அது இன்னொன்று நம்மைப் போல் பெரியவர்கள் இருக்கக்கூடிய உலகம் இந்த குழந்தைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகத்துல வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கிறது எதிர்பார்ப்பு வெறும் அன்போடு குழந்தைகள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த அமர்ந்து மகிழ்ச்சியோடு சிரித்து பேசிக் அவர்கள் பேசுவது யாருக்கும் இடையூறாக இருக்க போவது இல்லை அதனால் நம்முடைய வேலையை நாம் செய்து கொண்டே இருப்போம் ஆனால் குழந்தைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகத்தில் அவர்களை வைத்துக் அதே நேரத்தில் வெறும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தைகள் என்று சொன்னால் அது தவறாக போய்விடும் முப்பத்தி நான்கு பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு பக்கம் திருச்சி ஒரு பக்கம் உடுமலைப்பேட்டை ஒரு பக்கம் ஈரோடு ஒரு பக்கம் கோயம்புத்தூர் இந்த உள்ளடக்கிய பகுதியில் இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தை செல்வங்கள் வந்திருக்கின்றார்கள் அப்படி என்றால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தந்தை வந்திருக்கின்றார்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தாய்மார்கள் அவங்க பாட்டி தாத்தா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டி தாத்தா அப்பா வழியில முன்னூத்தி முப்பது பாட்டி தாத்தா அம்மா வழியில் அவர்கள் அனைவருக்கும் சான்றாக ஒரு குழந்தை அதனால் இந்த நேரத்தில் காமராஜர் கலாமையா அறக்கட்டளை நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் திருக்குறளை பற்றி எவ்வளவு நாம் பேசினாலும் கூட அது பத்தாதுங்க ஐயா உலகத்தில் இருக்கக்கூடிய மகான்கள் எல்லாரும் திருக்குறளை பத்தி பேசியிருக்காங்க இது நாம் பேசுவது கிடையாது இந்தியாவில் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க அரபிந்தோ அவர்கள் இருந்து மகாத்மா காந்தி அவர்கள் ஆரம்பித்து அதையெல்லாம் தாண்டி வெளியே போனீங்கன்னா ரஷ்ய தத்துவ நாடியாக இருக்கக்கூடிய லியோ டால்ஸ்டாயில் இருந்து போப்பில் இருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரூஸ் வெல்டில் இருந்து உலகத்தில் எல்லாருமே திருக்குறளை ஒரு வாழ்வியல் அறநூலாக ஒரு நல்ல ஒரு மாரல் கேரக்டர் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு பொதுமறை நூலாக திருக்குறளை பார்க்கிறார் ஆனால் எவ்வளவு பேர் திருக்குறளை பற்றி எப்படி புகழ்ந்து சொல்லியிருந்தாலும் கூட நம்முடைய அவை மூதாட்டி அவர்கள் திருக்குறளை சொல்றார் அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த நூல் அப்படிங்கிறார் அதாவது ஒரு அணு ஒரு ஆட்டம் அதை பிளந்து ஏழு கடலை ஒரு அணுவுக்குள்ளே அடக்கி வைத்தால் ஒரு அணுவுக்கு எவ்வளவு சக்தி இருக்குமோ அந்த அணுவுக்குள்ள எவ்வளவு நாலேஜ் இருக்குமோ எவ்வளவு அறிவு அந்த அணுவுக்கு இருக்குமோ அதாவது அணுவை பிளந்து ஏழு கடலை அணுவுக்குள் அணுக்குள்ளே அடக்கி வைத்தால் எப்படி இருக்குமோ அது ஒரு திருக்குறளுக்கு இருக்கிறது என்று அவை மூதாட்டி அவங்க சொல்றாங்க அணுவை தொலைத்தேல் கடலை புகட்டி புருகத்தரித்த நூல் இது ஒரு சாதாரணமான ரூல் கிடையாது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரலையும் தனித்தனியாக பிரித்து பார்த்தால் ஒரு குரலை ஒரு மனிதன் தன்னுடைய அவ்வளவு யோசிச்சு இரண்டு வரியில ஏழு வார்த்தைகளை கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறையை அடக்கி ஒரு குரலாக எழுதுவது கடினம் ஆனா ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல் பாருங்க ஒரு குரலுக்கு அவை மூதாட்டி ஏழு கடலை அடக்குவது இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல் நம்ம கிட்ட இருக்கு தான் இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஒரே ஒரு குரலை மட்டும் நான் ஞாபகப்படுத்த வருகின்றேன் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறாவது குரல் மேடையை சொல்ல போறீங்க கற்க கசடரை கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு அது பொருந்தும் கற்க கசடர கற்பவை கற்று பின் நிற்காதற்கு தக அதாவது எதையெல்லாம் கற்க வேண்டுமோ அதை சரியான முறையில கத்துக்குங்க சரியான முறையில கற்றுக்கொண்ட பிறகு உங்களுடைய வாழ்க்கையில அந்த கல்வியை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகின்றார் வருகின்ற காலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது உங்களுடைய வாழ்வையில திருக்குறளை இன்றியமையாத ஒரு பொதுமறை நூலாக வைத்து கொள்ள வேண்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது போல உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள் இருக்கு திருக்குறளை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள் இருக்கு என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகிறார் அது மட்டும் சொல்ல இன்னும் ஒருபடி மேலே போறார் இன்னைக்கு அவர் அரசாட்சியில் இருக்கார் அரசாட்சியில சில இடங்களிலே தனக்கு விடை கிடைக்க வேண்டும் என்றால் நான் திருக்குறளை நாடிச் செல்லுகின்றேன் திருக்குறள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட விடை உள்ளே இருக்கிறது என்று சொல்லுகின்றார் அப்படிப்பட்ட அற்புதமான பொதுமறை நூல் இத்தனை ஆண்டுகளை தாங்கி நின்று கொண்டிருக்கிறது அதனால் நீங்கள் இதை உங்களுடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு நூலாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் அதே நேரத்தில் இன்னைக்கு குடியரசு தினம் குழந்தை செல்வங்களுக்கு தெரியும் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு உங்களுக்கு தெரியும் சுதந்திர தினத்தை பொறுத்தவரை நாம் ஆங்கிலேயம் இருந்து சுதந்திரம் பெற்று விட்டோம் விடுதலை அடைந்து விட்டோம் குடியரசு தினம் என்பது நம்மை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எப்படிப்பட்ட அரசாட்சி நம்முடைய நாட்டிலே கொண்டு வர வேண்டும் யார் யாரை ஆள வேண்டும் நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் தொகுத்து அரசியலமைப்பு சட்டம் மூலமாக கொண்டு வந்து அதை நமக்கு நாமே கொடுத்த நாள் குடியரசு நாளாக நாம் கொண்டாடுகின்றோம் அதனால் இந்த குடியரசு தின விழாவில் எல்லோரும் பள்ளியிலே பங்கேற்று வந்திருப்பீர்கள் எப்படி திருக்குறள் மகாத்மா காந்தி அவர்களுக்கு ஒரு மாற்று சிந்தனையை கொடுத்து இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு திருக்குறள் எப்படி காரணமாக இருந்தது என்கின்ற கதையை உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஆப்பிரிக்கா இருக்கும் பொழுது இந்தியன் என்கின்ற பத்திரிகை நடத்தி வர்றார் பத்திரிகை தாரக் நாத் தாஸ் என்கின்ற மனிதர் நடத்துகின்ற பத்திரிகையில ஒரு பெரிய ஞானி பெரிய அறிஞர் ரஷ்யாவை சார்ந்த லியோ டால்ஸ்டாய் அவர்கள் திருக்குறளை பற்றி ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார் தாரக்நாத் தாஸ் அவர்களை அந்த கடிதத்தினுடைய பெயர் லெட்டர் டு ஹிந்து ஒரு இந்துக்கு நான் எழுதக்கூடிய கடிதம் என்று சொல்லி இருக்கின்றார் அந்த கடிதம் லியோ டால்ஸ் எழுதிய கடிதத்தை சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி படிக்கிறார் அந்த கடிதத்திலே லியோ டால்ஸ் அவர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் வேண்டும் என்றால் அது அன்பு வழியாக அன்பின் மார்க்கமாக மட்டும்தான் அது கிடைக்கப்பெற வேண்டும் எப்படி முயற்சி செய்தாலும் சுதந்திரம் கிடைக்காது என்பதற்காக ஆறு திருக்குறள மேற்கோள் காட்டுகின்றார் எப்படி நாம் இன்னொரு மனிதனுக்கு அன்பை கொடுக்க வேண்டும் முன்னூத்தி முப்பத்தி இரண்டுல இருந்து முப்பத்தி எட்டு வரை இருக்கக்கூடிய ஆறு திருக்குறளை சுட்டிக்காட்டி லியோ டால்ஸ்டாய் அவர்கள் கடிதம் எழுதுகின்றார் அந்த கடிதத்துல திருக்குறள் என்கின்ற வார்த்தைக்கு பதிலாக திருக்குறள் என்கின்ற வார்த்தைக்கு பதிலாக இந்து குரல் என்கின்ற வார்த்தையை சொல்லுகின்றார் சாதாரண ஒரு நூல் இல்லைங்க அரசாட்சி பிரச்சனை இருக்கிறதா திருக்குறளே அதற்கான விடை இருக்கிறது ஒரு மனிதன் அறத்தின்படி எப்படி வாழ வேண்டும் விடை இருக்கிறது பொருளை எப்படி சம்பாதிக்க வேண்டும் நேர்மையான முறையில் ஒரு சம்பாத்தியம் என்பது என்ன திருக்குறள் இருக்கு இன்பம் என்பது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் எந்த இன்பம் இருக்கக்கூடாது அதுவும் திருக்குறள் இருக்கு அதனாலதான் ஒரு மனிதனுடைய வாழ்வியலை முழுமையாக உள்ளடக்கி இருக்கக்கூடிய குரல் அவை பாட்டி சொல்லி இருப்பது போல ஒரு அணுவை உடைத்து அதற்குள்ளே ஏழு கடலை அடைத்தி வைத்து அந்த அணுவுக்கு எவ்வளவு வலிமை இருக்குமோ அதுபோல திருக்குறள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குரலுக்கும் அவ்வளவு வலிமை இருக்கிறது அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா மாணவ செல்வங்களுக்கு மறுபடியும் ஒருமுறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் இன்னைக்கு அரசு விடுமுறையாக இருந்தால் எல்லாம் நேரம் ஒரு முப்பத்தி நான்கு பள்ளிக்கூடத்திலிருந்து காலையில இங்கே வந்து காத்திருந்து பொறுமையாக உங்களுடைய தந்தை தாயும் அழைத்து வந்து நேரம் விரைவில் பற்றி கவலைப்படாமல் பொறுமையாக ஒரு ஒருவராக மேடைக்கு வந்து ஒரு ஒரு குரலை சொல்லி அமற்றுகின்றேன் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறை நீங்கள் சொல்லி முடிக்கும் பொழுது ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்வியல் நெறி மனிதர்களுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாரோ உங்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு அது செல்லுகள் நீங்கள் சிறிய குழந்தையாக இருந்தாலும் இன்று நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த சாதனை இது ஒரு பெரிய சாதனை அதனால் மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய தாமராஜர் கலாமய்ய அறக்கட்டளையின் எல்லா நிர்வாகிகளும் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்து நரேந்திர மோடி அவர்கள் உலகம் முழுவதும் எடுத்து சென்று சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது மலேசியாவில் மலாய் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவருக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது ஹூஸ்டன் பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் திருவள்ளுவருக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது இன்னைக்கு இன்னும் சில மாதங்கள்ல உலக திருவள்ளுவர் கான்பரன்ஸ் டெல்லியிலே நடக்க இருக்கிறது நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை திருவள்ளுவரை மூளை முடுக்கெல்லாம் உலகமெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இருக்கின்றார் இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் அதை செய்கின்றீர்கள் ஆனால் நீங்கள் பல்லாண்டு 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 வாழ வேண்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என்னோடு இங்கே வந்திருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் குறிப்பாக இந்த பிஞ்சு மலரிகளுடைய தந்தை தாய் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து இந்த அற்புதமான நிகழ்வுக்கு என்னை அழைத்த எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து என்னை ஒரே முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா